எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு எங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இறால் குழம்பு, அவிச்ச முட்டை, அப்புறம் வந்து இறால் கூட வந்து முட்டைக்கோஸ் போட்டு ஒரு பொரியல், சௌசவா சௌசவ் பொரியல்.
சௌசௌ.
பாருங்க நண்பர்களே, ஒரு அட்டகாசமான இறால் குழம்பு, அவிச்ச முட்டை, அப்புறம் பார்த்தீங்கன்னா சௌசவ் கூட இறால் போட்டிருக்காங்க. இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. வாங்க சாப்பிட்லாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இதில் பாருங்கள், உருளைக்கிழங்கு போட்டிருக்காங்க, அப்புறம் வந்து பூண்டு போட்டிருக்காங்க, சௌசௌ போட்டியா இதில் குழம்புல? இல்லை இல்லை, முள்ளங்கி, கத்திரிக்காய். பாருங்கள் நண்பர்களே, எத்தனை இறால் போட்டிருக்காங்க பாருங்கள். ஒன்று, ரெண்டு, ஏகப்பட்ட இறால் போட்டிருக்காங்க நண்பர்களே. பாருங்கள், இது எல்லாமே இறால் தான். ஃபஸ்ட்டு குழம்பு எப்படி இருக்குன்றதை டேஸ்ட் பண்ணிடுவோம். என்றைக்கும் போல் இன்றைக்கும் செம்மையாக செஞ்சுருப்பாங்கன்னு தெரியும், இருந்தாலும் வாங்க. ம் என்றைக்கும் போல் இன்றைக்கும் அட்டகாசம் பண்ணிட்டாங்க பாருங்க. ம் இறால் குழம்பு வேறு லெவல் டேஸ்ட் நண்பர்களே, சும்மா சொல்லக்கூடாது, சரியான குழம்பு. அடுத்தது பாருங்க, இதில் இறாலு, அது கூட வந்து பார்த்தீங்கன்னா சௌசௌ கூட வச்சுருக்காங்க. ஆ, தரமாக இருக்கு நண்பர்களே, தூள் கிளப்பிட்டாங்க. இன்னைக்கு எங்கள் வீட்டில் சரியான சாப்பாடு. ஆஹா, நேற்று சொல்லியிருந்தாங்க நண்பர்களே இறால் குழம்பு வச்சு தரேன் அப்படின்ட்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இறால் குழம்பு வச்சுட்டாங்க. அடுத்தது அவிச்ச முட்டை. ம் எல்லாமே அல்டிமேட்டாக இருக்கு நண்பர்களே. இறா குழம்புல ஸ்பெஷலாக என்ன ரீங்களா போட்ட? ம் முள்ளங்கியா?
இந்த வெள்ளைக்கரு அப்படியே இந்த கருவில் கொஞ்சம் வச்சு அது கூட அப்படியே இந்த சாதத்தை வச்சு அப்படி எடுத்து ஆஹா, சும்மா அல்டிமேட்டாக இருக்கு நண்பர்களே. பாருங்க நண்பர்களே, எத்தனை எறா போட்டிருக்காங்கன்னு பாருங்க. இது எல்லாமே எறா தான். ஆஹா நண்பர்களே, என்னோட சேனலை ஒரு நூறு பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. அந்த நூறு பேருக்குமே என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன் நண்பர்களே. பாருங்க, பச்சை மிளகாலாம் போட்டிருக்காங்க. உங்களுக்கு எறா குழம்பு பிடிக்குமா என்னன்றத கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க நண்பர்களே. கடல் இறாலா இருங்க? கடல் இறாலா? இந்த இறால் பேர்
கல்றால.
கல்றாலா? ஆஹா, சவு சவு பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் டேஸ்ட்டாக இருக்குது. சவு சவு வந்து பொடியாக கட் பண்ணிக்கோங்க. அது கூட வந்து இறாலை போட்டு ஆஹா சரியான டேஸ்ட்டு, சும்மா சொல்லக்கூடாது, அட்டகாசமாக இருக்குது. இதில் எக்ஸ்ட்ரா என்ன ரிங்களா போட்டேன் இந்த இதில்? வெங்காயம், பெருஞ்சீரகம் போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஆ, கடுகு போட்டு தாளிச்சிருக்காங்க. அது எறா. ஓ நண்பர்களே, எறாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம புடலங்காய், பீக்கங்காய், எந்த காயில் வேணாலுமே இதை நம்ம ஆட் பண்ணி சாப்பிடலாம். அட்டகாசமாக இருக்கும், வேறு லெவல்.
ம். சும்மா சொல்லக்கூடாது, தரமாக செஞ்சுட்டாங்க எங்கள் வீட்டில் குழம்பு. என்னோடய சேனல் பேஜில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், இதுக்கு முன்னாடி இறால் குழம்பு வீடியோ போட்டிருக்கேன்.
இறால் குழம்பு நாட்டு மீன் வறுவல் போட்டு.
ஆமாம் நண்பர்களே, இறால் குழம்பு நாட்டு மீன் வறுவல் வந்து நான் வந்து போட்டிருக்கேன் நண்பர்களே. ஆல்ரெடி இறால் குழம்பு வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் வேணால் பாருங்கள் நண்பர்களே. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. ஆஹா, ஒரு சில பேருக்கு இந்த கருவு கூட சாப்பாடு வச்சு சாப்பிட்றது பிடிக்காது நண்பர்களே. முட்டையோட கருவு கூட. எனக்கு அப்படி கிடையாது, எனக்கு ரொம்ப பிடிக்கும். ம். ஆஹா, பாருங்க நண்பர்களே. ம். நல்லா கொஞ்சமாக குழம்பு மட்டும் வைங்களா. ஆஹா, அல்டிமேட் நண்பர்களே, பாருங்க. ம். தரமாக இருக்குது. இறா குழம்புனா சொல்லவா வேணும். இந்த வீடியோ பார்க்குற உங்கள் எல்லாருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி தீபாவளி மக்களே. ம். அவ்வளோதான் நண்பர்களே.
ம். சும்மா சொல்லக்கூடாது, இன்னைக்கு சாப்பாடு எங்கள் வீட்டில் மிரட்டிட்டாங்க. செம்ம. அவ்வளோதான் நண்பர்களே, சாப்பிட்டு முடிச்சிட்டேன் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. எனக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். I'm Karuna, tata, see you.